காரைக்குடியில் தமிழ் நாடகத்தந்தை தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளின் நூற்றி இரண்டாவது நாடக விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக பட்டமளிப்பு கருத்தரங்கு அறையில் தமிழ் நாடகத்தந்தை தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளின் நூற்றி இரண்டாவது நாடக விழா நடைபெற்றது. நடைபெற்ற விழாவில் அரங்கம் மற்றும் திரைப்பட படிப்புகள் துறை பொறுப்பு துணைத் தலைவர் பேராசிரியர் எம் சுதா அனைவரையும் வரவேற்றார். அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் மதிப்பு கர்னல் பேராசிரியர் ரவி தலைமை உரையாற்றினார். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்ற பொதுக்குழு மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர் எம் ஆர் எம் பாலசுப்ரமணியம் முன்னிலை உரை வழங்க காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி வாழ்த்துரை வழங்கினார். காரைக்குடி இசை நாடக சங்க தலைவர் பி எல் காந்தி உடனிருந்தார். இவ்விழாவில் அரங்கம் மற்றும் திரைப்பட படிப்புகள் துறை மாணவர்களின் நுவ்வை எனும் சங்க இலக்கிய நாடகம் அரங்கேற்றம் நடைபெற்றது. இவ்விழாவில் பல்கலைக்கழக துறை சார்ந்த மாணவர்கள், காரைக்குடி இசை நாடக சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவை காரைக்குடி இசை நாடக சங்க துணைத் தலைவர் ஏ ஆர் ஏ கண்ணன், செயலாளர் எஸ் எம் சுகுமாரன் மற்றும் பொருளாளர் மாணிக்கம் உடனிருந்து விழாவினை ஒருங்கிணைத்தனர்.
மாங்குடி அவர்களே, பல்கலைக்கழகத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் பேராசிரியர் சேகர் அவர்களே, காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் தலைவர் காந்தி அவர்களே மற்றும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி.
நம்முடைய காரைக்குடி நாடக நடிகர் சங்கமும் இணைந்து நடத்தும் தமிழக அரசு ஆணைப்படி இந்த விழா இனிதே துவங்கியிருக்கின்றது. இந்த விழாவின் வரவேற்பு நிகழ்த்திய பிறந்த காலங்கள், அவர்கள் இறந்த காலங்கள், அவர்களுக்கு புகழ் புகழ் சூட்டும் வகையில், புகழாரம் சூட்டும் வகையில் அந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நமது மாண்பு தமிழக முதல்வர் அறிவித்து அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் இந்த நாடக உலக உலகின் இமயமலை என்று அழைக்கப்பட்ட தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களுடைய.
நாடகமும் சரி, இதற்கு முன்பாக பல்கலைக்கழக மாணவர்களால் நடத்தப்பட்ட அந்த நாடகமும் சரி, அது வந்து எதுவுமே கம்பேர் பண்ணவே முடியாது. There is no comparison with cinema movie. ஏன்னா நேரடியா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாணவர்களுடைய அந்த எக்ஸ்பிரஷன்லாம் பார்த்தீங்கன்னா it's an excellent. நம்ம வந்து எதுவுமே அதுக்கு ஒரு பாராட்டுறதுக்கு ஒரு வரைமுறையே இல்லை, அந்த அளவுக்கு கொண்டு போனோம்.